சிக்கன் பெப்பர் போட்டு கிரேவி வைக்க போகிறேன். அதுக்கு மசாலாவுக்கு வறுத்துக்கணும். ஒரு ஆறு வத்தல், ஆறு தானே, ஒரு ஆறு வத்தல், ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ரெண்டு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் சீரகம் போட்டு நான் போடுற மசாலாலாம் முக்கால் கிலோ சிக்கனுக்கு. ம் அடுப்பு ஆஃப் பண்ணி வைக்கலாம். நல்லா வறுத்து மிளகுலாம் நல்லா வெடிச்சிட்டு வத்தல் இறக்கிடும். இந்த மிளகு வத்தல் சீரகம்லாம் வறுத்து வச்சுருக்கோம். அது கொஞ்சம் ஆறின பிறகு ஜாரில் போட்டு திரிக்கணும். இது இப்போ மசாலா பொடியை வறுத்து வறுத்த மசாலா பொடியை திரிச்சுக்கிடலாம். மசாலா பொடி திரிச்சிட்டு வந்தாச்சு. மிளகு சீரகம் வத்தல் வறுத்த பொடியை திரிச்சிட்டு வந்துட்டேன். ஒரு பாத்திரத்தில் வச்சு இல்லை ஒரு சின்ன தக்காளியாக ஒரு ரெண்டு தக்காளி, அதாவது ஓரளவுக்கு நிதானமாக உள்ள தக்காளி, ஒரு குத்து வெங்காயமும் போட்டு, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கி போட்டிருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச கிரேவி இது. இது வந்து சின்ன வெங்காயமும் தக்காளியும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பெப்பர் சிக்கன் தாளிக்க போகிறேன். பெப்பர் சிக்கன் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பெப்பர் சிக்கன் ரெடி பண்ண போகிறேன். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கலாம். எண்ணெயை ஊற்றியாச்சு. தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பும் போட்டாச்சு. ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு ரெண்டு துண்டு சின்ன பட்டை, சின்ன துண்டு, இந்த குட்டியாக மூணு கிராம்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். வாசனை போன பிறகு சிக்கனை கழுவி வச்சுருக்கேன். சிக்கனை கழுவி மஞ்சள் பொடியும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டும் போட்டு வச்சுருக்கேன். அதை தூக்கி தட்டிக்கலாம்.
மூடி வச்சு வேகட்டும், கொஞ்சம் வேகட்டும். இப்போ சிக்கன் வந்து அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கு. இப்போ இந்த இந்த தக்காளியும் சின்ன வெங்காயமும் அரைச்ச கிரேவியை போட்டுக்கலாம். கேட்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சிக்கனுக்கு தேவையான உப்பை போட்டுக்கணும். தக்காளி வெங்காயம் அரைச்ச பேஸ்ட்டை போட்டேன். இப்போ கல் உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் வேகட்டும். கிரேவிக்கு கொஞ்சம் மல்லிப்பொடி போட்டுக்கிறேன். மல்லிப்பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுக்கிறேன். ஏன்னா நமக்கு கொஞ்சம் கிரேவி எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மசாலா சேர்க்கணும்னா அதனால். ஏற்கனவே மிளகா மிளகா வத்தலும் மிளகு சீரகமும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். இது தனி மல்லிப்பொடி வீட்டில் திரிச்சது, அது ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் வேகட்டும். இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேகட்டும். கொஞ்சமாக ஊற்றி மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். நல்லா இந்த சிக்கன் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. சிக்கன் இன்னும் கொஞ்சம் வேகணும், நல்லா வேகட்டும். மூடி வச்சுக்கலாம். சிக்கனை மூடி வச்சிருவோம். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும்.
இப்போ வந்து பெப்பர் கிரேவிக்கு நம்ம மிக்சியில் போட்டு திரித்து வச்ச பவுடர், அதாவது மிளகு, சீரகம், வத்தல் பொடி, வ வத்தல், மிளகா வத்தல் எல்லாம் வறுத்து திரிச்சது, அதை போட்டுடலாம். உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம், தேவைக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப கட்டியாக இல்லாமல் கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கட்டும்னு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுவேன். இது கொஞ்சம் வேகணும், அந்த மசாலாவும் வேகணும், ரொம்ப கட்டியாயிடக்கூடாது. இது நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும், நல்லா வேகட்டும். கொஞ்சமாக கறி மசாலா பொடி ஒரு அரை ஸ்பூன், நிறைய போட்டால் எங்களுக்கு பிடிக்காது அவ்வளோவா, அதனால் லேசாக ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கோம். வேகட்டும். இந்த நல்லா வத்தி வருது, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இன்னும் கொஞ்சம் அந்த கறி மசாலா போட்டு கொஞ்சம் வேகட்டும். இந்த வாசனைக்கு தான் போட்டிருக்கேன். ஒரு ஒரு சின்ன துண்டு வெல்லம் போடுவேன். போட்டால் நல்லா சுவை சுவை சுவையாக இருக்கும். நல்லா கொதிச்சு இன்னும் கொஞ்சம் வேகட்டும், அந்த மசாலா வாடை போகணும். இப்போ சிக்கன் கிரேவி, மிளகு கிரேவி ரெடி ஆகிட்டு இப்போ நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துட்டு வெந்தது போதும். நம்ம மசாலா வாடைலாம் போயிட்டு நல்லா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.